ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு வந்து என்ன vlog வரப்போகுது அப்படின்னா சங்கராண்டி நோம்பி.
அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் தெரிஞ்சவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
யாருக்குமே
தெரியாதவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா சங்கராண்டி நோம்புன்னு சொல்லுவாங்க, காப்பு கட்டுதுன்னு சொல்லுவாங்க, அந்த நோம்பு தான்.
போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லாத்துக்கும் போகி பண்டிகைனா தான் தெரியும்.
போகி பண்டிகை. போகி பண்டிகைன்னு சொன்னால் தான் தெரியும் இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ அதுதான் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க, நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு. அது என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகி பண்டிகைனா என்னென்னா, எல்லாரும் இந்த பழைய பொருட்களை போட்டு எரிக்கிறது தான், அதுதான் மெயின், அதுதான் போகி பண்டிகை அப்படின்னு நினைக்கிறீங்க.
போகி பண்டிகை.
அதுவும் ஒன்று. ஆனால் அதை விட முக்கியமான ஒன்று என்னென்னா, பழையது கழிதல்.
ஆ
அப்படின்னா பழசு, இதுக்கு முன்னாடி நடந்த கசப்பான விஷயங்கள், கெட்டது, நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒரு தப்பான நிகழ்வுகள், இதை எல்லாத்தையும் மறந்து புதுசாக தை பிறக்கிறப்போ புதுசாக தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா நன்மையை மட்டும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தை, அந்த போகி பண்டிகையோட எல்லாம் முடிஞ்சுது.
ஆ ஆ ஆ ஆ ம்
கெட்டது சின்ன வேலைன்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அப்புறம் பார்த்தா அம்மாவும் சரோவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பித்து செஞ்சாங்கன்னா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
இரு, ஒரே நிமிஷம். வீடியோ ஆன் பண்ணுறதுக்கு, அதாவது வீடியோ ஆன் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டார். இப்போ ஆன் பண்ணிட்டு கொஞ்சமாக தான் பேசுகிறாரு.
பல்பு வாங்கியதாக இருக்குது, என்ன பண்ணுறது,
எப்போவுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுக்கு முன்னாடி நாள் வீடு வாசலை வலிச்சு இன்னார் இந்த டயத்துக்கு பூவில் பூ, ஆவாரம் பூ, வேப்பந்தழை இது மூணும் இன்னாரு கட்டு போட்டு கட்டு போட்டு சொருவதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு இப்போ தான் வலிச்சிட்ருக்கோம். ஏன் அப்படின்னா எந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் மழை.
என்ன வேலையே முடியல.
நேற்று இன்னாரும் அடமழை தான். இன்னைக்கு தான் வெயில் அடிக்குது. பெட்ஷீட் துவைச்சி போட்டோம், 3 நாளாக காயுது காயுது, இன்றைக்கி தான் காஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து எங்களோட சூழ்நிலைகள் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. நிறைய பேர் இன்னும் வலிச்சு முடிச்சுட்டு ரெடியாக இருப்பீங்க காப்பு கட்டுறதுக்கு. நாங்கள் இனிமேல் தான் ரெடியாக போகிறோம். சாமிக்கு வந்து சமைக்கணும், இதெல்லாமே பண்ணணும். அப்படியே வந்து காப்பு கட்டுறது நீங்கள் பார்ப்பீங்களாம்மா. சந்துக்குள்ளே அத்தை வலிச்சிட்டு இருக்காங்க. இந்த திணை நான் தான் வலிச்சேன்.
பாருங்க, அம்மா அந்த பக்கம் வலிச்சிட்ருக்கு, திண்ணை வந்து சரவ வலிச்சிருக்கா.
இங்கே வர இந்த திண்ணை வலிச்சதும் நானே.
நான் வந்து காலையிலேருந்து எந்த வேலையும் செய்யலை.
ஒரு வேலை செஞ்சிருக்கிறேன்.
ஆமாம்,
என்ன வேலை?
நான் ஒரு வேலைங்கிறத விட ஒரு கரெக்டான ஒரு சம்பவம் பண்ணிவிட்டு, அது இந்த மாதிரி பொங்கல் டைம்லேயே தான் நமக்கு நடக்கிற சம்பவம் பூரா பொங்கல் டைம்லேயே தான் நடக்குது.
சம்பவம், ஒரு சம்பவம்.
போன வருஷம் பொங்கல் நினச்சாலே இன்னும் கதி கலங்கி கிடக்குது.
ஐயோ, அதை நினச்சா எனக்கு கண்ணில் கண்ணீரே வந்துடும்.
அதுக்குள்ளே இந்த வருஷம் பொங்கலுக்கு அதே மாதிரி ஒரு வேலை பண்ணிட்டேன்.
எனக்கு அதை நினச்சா கண்ணில் போன வருஷம் பொங்கல் நினச்சா இதே காப்பு கட்டுற டைம் நாங்கள் எங்கே இருந்தோம் அப்படின்னா சைபர் கிரைமில் இருக்கோம்.
தலையே சைபர் கிரைமு, திருப்பூர் சைபர் கிரைமுக்கு பைக்கில் போகிறோம் ரெண்டு பேர்.
எஸ்பி ஆஃபீஸாக போனோம்.
எஸ்பி ஆஃபீஸ் தான்.
மறக்கவே முடியாது எங்கள் வாழ்நாளில் மட்டும். சோதனை மேலே சோதனை தான்.
சரி, அதை ஏன் நம்ம பேசணும்? இப்போ வந்து பார்க்கலாம் ஒன்றுன்னா. ஆனால் இந்த டைம் வந்து காப்பு கட்டுறது நீங்கள் எல்லாம் பார்த்தே ஆகணும்.
இன்னும் எனக்கு பொறிச்சிட்டு வரல, காப்பு கட்டுறது பார்க்கலாம்.
அது
எங்கே நான் இதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் எல்லா பக்கமும் பார்த்தேன். ஆவாரம் பூ இருந்துச்சு, பூளைப்பூ இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு ரவுண்டு போய் பார்க்குறேன், ஒன்னையும் காணோம். ஒருத்தர் எல்லாத்தையும் பொறிச்சிட்டு போயிட்டாங்க.
இருக்காது.
கம்ப்ளீட் ஆகி போச்சு. நீ போய் தொலா வரைக்கும் என்ன
அப்படி இல்லை மாமா, காசு போட்டு தான் வாங்கணும்னு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ போய் தொலாவி எப்படி நான் பிடிச்சிட்டு தோட்டத்தில் ஏதாவது ஒரு தோட்டத்துலையாச்சும் இருக்குது, இல்லை வெளி ஓரத்தில் இருக்குது, போய் பொறிச்சிட்டு வரேன் பாரு.
இப்போ வந்து சமைக்க போகிறேன். மதியானம் சாமிக்கு வந்து சாப்பாடு எடுத்து வைக்கணும் இல்லைங்களா? அதனால குளிக்காமலாம் சொல்லாதீங்க. நான் காலையிலே வந்து குளித்தேன். குளிச்சுட்டு தான் மறுபடியும் இப்படி இருக்கேன். காலையில் மறுபடியும் வந்து வேலை தண்ணி காஞ்சிட்டு இருக்குது, குளிக்கணும். பருப்பு வெந்துருச்சு.
ஆவாரம்பூ பொறிக்க வந்தாச்சு. பாருங்க, செடி மட்டும்தான் இருக்குது, பூவே கிடையாது. எல்லாம் நறுசாக எல்லாம் பொறிச்சிட்டு போயிட்டாங்க. பாருங்க, ஏதோ ஒன்று ரெண்டு அது நடுக்காட்டுக்குள்ளே கிடக்குது. அதை பொறிச்சாத்தே உண்டு. பாருங்க, இதை கொஞ்சம் கையில் இருக்குது, அப்புறம் இதை கொஞ்சம் கீழே பொறிச்சு வச்சிருக்குது, அவ்வளோதான். எங்கே பூளைப்பூன்னா பொறிக்கல, ஆவாரம்பூ ஃபஸ்ட்டு பொறிச்சிட்டு அதுக்கப்புறம் பூளைப்பூ, கடைசி தான் வேப்பந்தலை. வேப்பந்தலை இப்போ வேப்பலை எங்கே வேணாலும் பொறிச்சிக்கலாம். அதனால் வந்து ஆவாரம்பூ பூளைப்பூ வந்து முதல்ல பொறிக்கணுங்கிறக்காக பொறிக்க வந்தாச்சு. சோலோ மேன் ஒரு பை நம்ம பொறிச்சாச்சுங்க. உள்ள அது கிடக்குது உள்ள. அது இங்கே வந்து மாடு வேறு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பூரா காளை மாடு. அது வேறு உரு உருன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே வந்துருவா கிட்ட வந்துருவா பயத்திலேயே பொறிச்சாச்சு. நல்ல வேலை இப்படி பொறிச்சிட்டேன். பூளைப்பூ பொறிக்கல, பூளைப்பூ முன்னாடியே இருக்குது வேலி ஓரத்தில். அதை பொறிச்சிட்டு அப்படியே அந்த பக்கம் அப்படியே போனோம்னா வேப்பந்தலையை பொறிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். போய் பண்டிகைக்கு பாருங்க, காலங்காலத்தில் போன வருஷமெல்லாம் காப்பு கட்டியாச்சு. இந்த தடவை வந்து சாயந்தரமாச்சு, இன்னும் வந்து பொறிச்சிக்கிட்டு இருக்கிறேன், தலையே பொறிச்சிக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு இங்கே போய் கோத்து அதுக்கப்புறம் போய் கட்டுறதுக்கு எப்படி பொழுது டைம் போல் இருக்கு. சரி வாங்க, இப்படியே பேசிக்கிட்டே இருந்த லேட் ஆயிடுச்சு. இப்போ வேலையை பண்ணலாம். வந்த இடத்துல உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பனங்கொட்டை சீம்பு கிடச்சிது. சரி ஓகே, அதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இது யாருக்கெல்லாம் இது தெரியும், யாரெல்லாம் சாப்பிட்ருக்கிறீங்க? பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. சீம்பு வேறு வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த ரணகலத்துல ஒரு கிளுப்பு. அங்கே வேறு ஒரு மாடு இருந்தால் பரவாயில்ல, அங்கே கிடக்குது 20-30 மாடுக்கு மேலே அங்கே நின்றுக்கிட்டு இருக்குது. பூரா காளை மாடு. அது போகிற தடத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்குது, போகிறதுக்கு வழியெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படி சைலண்ட்டாக. இப்போ பேசுகிறதே வந்து எவ்வளோ இதாக பேச வேண்டியதாக இருக்குது. இதில் வேறு சீம்பு வெட்டி சாப்பிட்லான்னு வேறு இவன் வேறு இவன் இருக்கு. ஓ, அது வேறு பயமாக இருக்குன்னு அங்கிருந்து நகரவே மாட்டேங்குது. இவன் தான் ஒரு பெரிய மாட்டுக்காரங்க. அவன் கிட்டத்தட்ட ஒரு 100-200 மாட்டையும் ஓட்டிடுவியா. அவனை நம்பிட்டே உள்ளே வந்த காடு வேறு அமேசான் காடு மாதிரி இருக்குது. போகிறக்கு வழியே இல்லை, ஒரே ஒரு ஒத்தையடிப்பாக தான் இருக்குது. அதுலேயே நிற்கிது அத்தனை வரிசையாக. அதை தாண்டி எப்படி தான் போக போகிறோன்னா அது நீ எப்போ போய் நான் எப்போ காட்டை விட்டு வெளியே போகிறது? போகி பண்டிகையே பிடிச்சிட்டு போல் இருக்கு. இதை கொண்டுட்டு போயின்னு காப்பு கட்டி எத்தனை வேலை. கை நம்ம போட போயும் ஆவாரம் போய் பொறிச்சாச்சு. நீ அடுத்து வந்து வேப்பந்தலை மட்டும் போய் பொறிச்சிட்டு போய் காப்பு கட்டினா சரி. இப்படியே பேசி பேசி வந்து டைம் போனதான் மிச்சம். சரி வாங்க போய் அடுத்த வேலைக்கு பார்ப்போம்.
பூளைப்பூ கொஞ்சம் பார்த்தாச்சு, கண்ணுக்கு தட்டுப்பட்டுருச்சு. பாருங்க பூளைப்பூ மிச்சம் முந்தா நேற்று வரைக்கும் அது கிடக்குது வேலி ஓரத்தில் அவ்வளவு. இப்போ பாருங்க ஒன்றுமே இல்லை, காஞ்சி போனதும் கிடக்குது. அது மூளைக்கு ஒன்று அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று கிடக்குது. கண்ணுக்கே தட்டுப்பட மாட்டேங்குது. எல்லாத்தையும் பொறிச்சு போயிட்டாங்க பாருங்க. மரத்தையெல்லாம் பொழந்துக்கிட்டு போய் எடுக்க வேண்டியதாக இருக்குது. பூளைப்பூ தாங்க ரொம்ப டிமாண்டு. ஆவாரம்பூ கூட அப்படியே அங்கிட்டு வேலிக்காகவே பொறிச்சாச்சு. வெறும் பூளைப்பூதே ரொம்ப டிமாண்டு. பூளைப்பூலாம் இதில் வேற முள் வேற. பார்த்தீங்களா எவ்வளவு கஷ்டங்களை பட வேண்டியதாக இருக்குது. இதை போய் காசு கொடுத்து வாங்கலான்னு கூட நினைப்பீங்க. 10 ரூபா கொடுத்தா கட்டு கிடச்சிடும். அதை பொறிக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. நான் வந்து கஷ்டப்படல, சும்மா இந்த வீடியோக்காக கொஞ்சம் நேரம் பொறிச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு வைங்க. உண்மையிலுமே கஷ்டப்பட்டு எத்தனையோ பேர் வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நம்ம டெடிகேட் பண்ணலான்னு இருக்கேங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து பூளைப்பூ பொறிக்கிறேன், அடுத்து வந்து வேப்பந்தலை பொறிக்கணும். இப்படியே பொறிச்சு பொறிச்சு டைம் ஆகி போச்சு. மணி 5 மணி ஆகி போச்சு. இனி நடுச்சாமத்துலேயே கொண்டு போய் காப்பு கட்டணும் போல் இருக்கு. சரி, ஓகே, பாய்.
பேய் பிடிக்குதான் அவங்க வீட்டுக்கு. போடுண்ணா.
மாமா போது.
டேய் போதுமா?
எங்கள் மாமா பண்ணுற வேலை மேலே ஏறி வாதை உடச்சிட்டு இருக்கிறாரு வேப்பந்தலை கடை.
மரமே இருக்குங்காட்டி போதும்.
ஆஹா, ஒரு வாதையை உடச்சு போட்டார். பரணி பார்த்து தள்ளிங்க.
போடுண்ணா. நீங்க தள்ளுங்க, மண்டபம் விழுந்துருவாது.
ஓகே, ஒரு தெருவுக்கே வேப்பந்தலை கிடச்சிருச்சு.
சந்தோஷம் மித்த ஏ
தள்ளக்கத்தி அதான் அங்கே இருக்க வேறு இந்த ஆத்தா வச்சிருக்கு. இப்போ வேப்பந்தலையும் கொண்டு வந்தாச்சு. அவ்வளோதான். நீ செட்டு செட்டாக மூணையும் ஒன்றா வச்சு வச்சு கட்டி வச்சுட்டு சாங்கியத்துக்கு அப்படியே ஒரு சாங்கியத்துக்கு ஒரு நாலுன்னு சொல்லுவோம். ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு 10-20 பக்கம் வச்சுருவோம். வச்சாதாங்க காப்பு கட்டு மாதிரி நல்லா கல கல கலகலன்னு இருக்குங்க.
ஆமா,
சும்மா 1-2 வைக்கிறதுக்கா வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது வச்சா கிடக்குது.
தம்பியோட ஜென்ரேஷன்லாம் என்னன்னே இது தெரியாது.
ஆமாம், அதுதான். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்து வச்சு இப்போவே எல்லாம் எந்த வேலையாக இருந்தாலும் சடைகிறாங்க. இனியெல்லாம் வர காலத்துல எல்லாம் இந்த பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குமான்னு தெரியல. தமிழ் பண்பாடு இதெல்லாம் பார்ப்போம். நம்ம இருக்கிற வரைக்கும் தமிழ் பண்பாடு அழிக்க மாட்டோம். சாமிக்கு ஃபஸ்ட்டு வச்சிட்டியா?
ஃபஸ்ட்டு சாமிக்கு தான் வச்சிருக்கேன்.
சரி, இப்போ வெளியே கட்டிடலாமா?
அப்புறம் ஒன்று அது ஒன்று இருக்குது வித்தியாசமாக, அது எனக்கு என்னன்னு கேட்கல.
எது என்ன வித்தியாசமாக இருக்குது?
நல்லா
சாமி பூஜை ரேக்கில் இல்லை எங்கே?
பூஜா ரேக்கில் தான்.
பூஜை ரேக்கில் என்ன வித்தியாசமாக இருக்குது? ஆமாம், ஒரு பாத்திரம் இருக்கு. அதில் என்ன வச்சிருக்க?
அது சாமிக்கு சாப்பாடு.
சாமிக்கு சாப்பாடா?
ஏ ஆமா, சாமிக்கு சாப்பாடு படைச்சிருக்கியா?
சாப்பாடு சமைச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமிக்கு வந்து எச்சப்படாமல் எடுத்து வைக்கணும்.
ம்
சங்கராண்டி சாமிக்கு
ம் ம்
அம்மா தான் சொல்லிச்சு.
சூப்பர்.
சாமி வருமாமா காப்பு கட்டினதுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்டு போகுமாமா.
ம் ம்
அது வந்து ஒரு சாங்கியமாமா.
அதுதான் போகி பண்டிகையில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு.
போகி பண்டிகை போகி பண்டிகைன்னு சொல்லாத, இது காப்பு கட்டுற நோம்பு.
அப்புறம் போகி காப்பு கட்டுறது எல்லாமே ஒண்ணுதான்.
போகிங்கிறது காலையில முடிஞ்சிச்சு, பழச எது எரிச்சிட்டாலே போகி முடிஞ்சுச்சு.
போகி முடிஞ்சது.
அதுக்கப்புறம் தான் வந்து காப்பு கட்டுறது. சும்மா போகி போகின்னே சொல்லாத, போகி எல்லாம் முடிஞ்சுச்சு. இது வந்து காப்பு கட்டுற நோம்பு நம்மளுக்கு.
காப்பு பண்டிகை அப்படின்னா
காப்பு கட்டும் நோம்பு, சங்கராண்டி நோம்பி.
சங்கராண்டி நோம்பி.
ஆமா, சும்மா போகி போகி போகின்னு
சரி நான் வெளியே கட்டுறேன். சரி நான் வெளியே கட்டுறேன், நீ கட்ட ஆளுக்கு ஒரு வேலையை கட்டுவோம்.
எட்ல தம்பி கொடுங்க, தம்பி கட்டுட்டும்.
ம்
ம் வெளியே சொல்லலையா மாமா?
ம் சரி உங்களுக்கு சொல்லிடலாம் ஃபர்ஸ்ட்டு முன்னாடி. ம் அவ்வளோதான்.
ம் வரணி, அதை எடுத்துட்டு போங்க கட்டுறதுக்கு. அதையும் எடுத்துட்டு வா. நீ வாங்கி கட்டுறா.
கட்டுறியா? இதில் சொல்லிடலாமா?
விழுந்துரும் விழுந்துரும் விழுந்துரும். இந்த பக்கம் சொருவுங்க, இந்த பக்கம், இதுல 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 அதுல. ஆ, அந்த கம்பியில. ஆ
இந்த பக்கம்.
ஆஹா ஆஹா, கொண்டாங்க. அதை என் கையில கொண்டா, அதை என் கையில கொண்டா. நீ வச்சிருக்கிறது அதை என் கையில கொண்டா.
ம் இரு, அந்த பேக் சைடில் போயிட்டு இது பண்ணலாம்.
ஆ, இப்ப சோறு ரெண்டு கையில. இங்க வாங்க மாமா.
இங்க இரு, இருக்குதா? ஓகேவா?
ஆ, விட்டுருங்க.
ம் ஆ ஓகே.
பாத்ரூம் ஒண்ணுன்னா வாங்கி கட்டு.
மேலே வைக்கலையா?
மேலே வச்சு ஒரு கல் வைக்கும்.
மேலே வை.
மேலே வச்சு இந்த கல்லை எடுத்து வை. அது கல்லை எடுத்து வை. இந்த குழியில் வச்சு
இந்த மூணு
இன்னும் இருந்தால் எடுத்து வைங்க.
இருக்கு
இருக்கு.
அந்த ஜன்னலுக்கு
இன்னொன்று இருக்குது.
உள்ள கட்டுப்பா.
எது
காது உள்ள கட்டு.
உள்ள எதுங்க கட்டுறது? இதான் கரெக்டு. மாட்டை வேலை செய்யறதுட்டு போட்டு
சுவிட்ச் பொட்டிக்குள்ள கட்டணுமா ரஞ்சித்த?
அதை வச்சு
ஒளிஞ்சுக்கிட்டான் பாரு ஒருத்தன்.
அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டாம இருக்கேன்.
ஒளிஞ்சுக்கிட்டான் பார்த்துக்கோ.
வீடியோ பார்த்துட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க, வீடியோ கால் வர மாட்டேங்கிறேன். சரி ஓகே, அவ்வளோதான். காப்பு கட்டியாச்சு.
ஏ அடுத்தது என்ன? நம்ம வீடை ஃபுல்லாக காமிக்கணும்.
ஆமாம், ஃபுல் வியூ பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக வலிச்சாச்சு வீடெல்லாம். வாசலில் வலிச்சு இது வந்து பச்சை கலர் பெயிண்ட் போட்டாச்சு. சாணி ஏன் வலிக்கலன்னு கேட்பாங்க. இது வந்து காரைங்க, அதனால் வந்து வெளியே வாசலுக்கு மட்டும் சாணி போட்டு வலிச்சு இதெல்லாம் வந்து பெயிண்ட்டு தான் அடிப்போம்.
வருஷம் வருஷம் நம்ம இப்படிதான் வலிப்போம்.
வருஷம் வருஷம் நாங்கள் எப்பவுமே இந்த பெயிண்ட்டு தான் பண்ணுவோம்.
சந்துக்குள்ள காமி.